ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 27, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தெய்வீக சக்தி மனித முயற்சியிலிருந்து சுயாதீனமாக இயங்காது. உண்மையில் ஒவ்வொரு நபரிடமும் இந்த தெய்வீக சக்தி உள்ளது. தங்கள் சொந்த சக்திக்கு துணையாக இறை சக்தியை அவர்கள் அழைக்கிறார்கள். அவர்களின் சொந்த சக்தியும் தெய்வீகத்திலிருந்து தான் வருகிறது. அவர்களின் உள்ளார்ந்த தெய்வீக சக்தியை அடையாளம் காண தவறியதால் அவர்கள் தங்களுக்கு வேறான ஒருவரிடமிருந்து அதை பெறுவதாக எண்ணுகிறார்கள். சில பக்தர்கள் தங்கள் ஆசைகள் நிறைவேறவில்லை என்றால் பாபா மீது பழி சுமத்துகிறார்கள். பக்தர்கள் தூய்மையான இதயத்துடன் பிரார்த்தனை செய்யும் போது அவர்களின் தூய்மையே அவர்களுக்கு நிவாரணம் அளிக்க உதவுகிறது. ஆனால் அவர்களோ தங்களை காப்பாற்றியதற்காக பாபாவுக்கு நன்றி செலுத்துகிறார்கள். இந்த இரண்டு முடிவுகளுக்கும் பாபாவிற்கும் சம்பந்தமில்லை. அவை பக்தர்களின் முயற்சி மற்றும் மனப்பான்மையின் பலன்கள். நம் கல்லூரியில் தர்மம் தன்னை காப்பவனை காக்கிறது, தன்னை அழிப்பவனை அழிக்கிறது என்ற வாசகம் தாங்கிய பலகை உள்ளது. அதே போல தெய்வீகத்தின் மீதான உங்கள் நம்பிக்கை முழுமையானதாக இருக்கும்போது அந்த நம்பிக்கை உங்களுக்கு உதவும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு பெரிய மாளிகையின் அடித்தளம் நம் கண்களுக்கு தெரியாதது போல் ஆத்மாவும் தெரிவதில்லை. ஆனால் அடித்தளம் இல்லாமல் கட்டிடம் நிற்க முடியாது. அதேபோல் தன்னம்பிக்கையே ஆத்ம திருப்திக்கு அடித்தளம். மாளிகையின் மேற்கூரைதான் தன்னல தியாகம். அப்போதுதான் உங்களுக்கு ஆன்ம உணர்வு கிடைக்கும். தெய்வீக அருளமுதம், அக்டோபர் 9, 1997. தன்னம்பிக்கையின் மூலம் மட்டுமே மறைந்திருக்கும் தெய்வீக பிரகாசத்தின் தரிசனத்தை பெற முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.